Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymote online app shopping, buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க, யூடியூப் சம்பிரதாயம் செய்யுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இதை மட்டும் செய்தால் கடன் அடையும். கடன் அடைய இதை மட்டும் செய்யவும். பணக்காரங்க கிட்ட பணம் இருக்கும், ஆனால் அவங்க இன்கம் டேக்ஸு அது இதுன்னு ஏமாற்றி கணக்கு காட்டுவாங்க. ஏழைங்க கிட்ட பணம் இருக்காது, ஆனால் ஏழைகளுக்கு தேவையான விஷயங்களுக்கு, முக்கியமான விஷயங்களுக்கு செலவு செய்யக்கூட பணம் இருக்காது. ஆனால் கடன் வந்து செல்வந்தருக்கும் இருக்கும், ஏழைக்கும் இருக்கும். இதை சில விஷயத்தினால நம்ம இந்த கடனை அடைக்க முடியும். அந்த விஷயத்தை பற்றி பார்ப்போம். இந்த கடன் அடைக்கிறதுக்கு அந்த கோவிலுக்கு போங்க, நரசிம்மரை பாருங்கள், உடனே கடன் தீரும், இப்போ யாகம் வளர்த்துங்க, இப்படிலாம் பண்ணால் கடன் அடையவே அடையாது. ஏன்னா கடன் வந்து இப்போ பேங்க்கில் ஒருத்தர் கடன் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, பேங்க்கில் வந்து சிபில் ஸ்கோர் இருக்குதா, இவர் ஏற்கனவே கடன் வாங்கினதை கட்டியிருக்கிறாரா அப்படிலாம் பார்த்தா தான் கொடுப்பாங்க, எல்லாருக்கும் கொடுக்கறது இல்லை. அதே மாதிரி தான் கடவுளும் எல்லாருக்கும் கடன்காரனாக்கிறது இல்லை. உன்னால் திருப்பி தர முடியும் அப்படின்றவங்கள தான் கடன்காரனாக்கியிருப்பார். அதனால் கடவுள் கடனை கண்டிப்பாக அடைச்சிருவாருன்னு நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கடன் அடைஞ்சிரும். அதே மாதிரி ஃபோனில் உங்களுக்கு கால் வரும், நான் இது மாதிரி பேங்க்லேருந்து கால் பண்ணுறேங்க, உங்களுக்கு வந்து கிரெடிட் கார்டு நாங்கள் தரோம், பர்சனல் லோன் தரோம் அப்படின்னு சொல்கிறவங்கன்னா நம்ம அவங்கள கேவலமாக பேசுகிறது. இது மாதிரி கேவலமாக பேசுனா கடன் அடையவே அடையாது. அவங்களுக்கு வந்து ஒரு அமைதியாக சாந்தமாக கேட்டுக்கின்னு, உங்களாண்ட கார்டு இருந்ததுன்னா எனக்கு கார்டு இருக்குதுங்க, லோன் வாங்கியிருந்தால் ஏற்கனவே லோன் வாங்கியிருக்கிறேன், ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அவங்களும் மனுஷன் தானே, அவங்களும் ஒரு அவங்க வேலை அது. அவங்கள வந்து நம்ம ஒரு திமிரா கேவலமாக பேசுகிறது தப்பு. ஏன்னா தமிழ்நாட்டில் 7 கோடி பேர் இருக்கிறாங்கன்னா அதில் வந்து 1 கோடி பேருக்கு தான் பேங்க் லோன் கொடுப்பாங்க, எல்லாருக்கும் தரமாட்டாங்க. அப்போ உங்களுக்கு ஃபோன் வருதுன்னா ஏதோ ஒரு கடவுளோட சக்தி உங்களுக்கு வந்து வருது. அதை வந்து ஒன்று நல்ல விதமாக பயன்படுத்திக்கணும், இல்லை பேசுகிறவங்களாண்ட நல்ல விதமாக பேசி முடிக்கணும். இதை பண்ணும்போது கடன் அடையும். கடனை அடைக்கிறதுக்கு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். ஒரு கரண்டி மாவு இட்லி ஊற்றினா 10 ரூபா, அதே ஒரு கரண்டி மாவை தோசை ஊற்றினா 40 ரூபா. அது மாதிரி நம்ம யோசிக்கணும். நான் ஸ்கூலில் வாத்தியார் வேலை செய்கிறேன், நான் போய் என்ன பண்ண முடியும், இந்த சம்பளத்துலேயே நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கக்கூடாது. ஏதாவது உழைக்கணும். மந்திரம் சொன்னால் கடன் அடையாது, கோயிலுக்கு போனால் கடன் அடையாது, அப்படிலாம் இல்லை. ஏதோ ஒன்று உழைச்சி ஒரு அதிக திருவண்ணாமலையில் அதிக கூட்டம் வருது, அங்கே எதனா ஒன்று பண்ணால் நம்ம ஒரு வியாபாரம் பண்ணி கடன் அடைக்கலாம் அப்படி யோசிக்கலாம்.
இல்லை என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியாதுன்னா ரியல் எஸ்டேட்டு, அதில் கொஞ்சம் உழைச்சோம்னா பணத்தை பார்த்துடலாம். இது மாதிரி இதிலெல்லாம் பணத்தை சேகரித்து கடனை அடைக்கலாம். அதை விட இன்னொன்று, டெய்லி ஒரு பேப்பர் எடுத்து யார் யாருக்கு கடன் கொடுக்கணும் அவங்க பேரை எழுதணும். இவருக்கு 5 லட்சம் தரணும், இவருக்கு 2 லட்சம் தரணும், 3 லட்சம் தரணுன்ட்டு அதை எழுதி டெய்லி பிளாஸ்டில் போட்டு தண்ணி ஊற்றி வெளியே அனுப்பிச்சிடணும். அப்போ நாம் டெய்லி கடன் கொடுத்தவங்களை நினைக்கிறோம். அதனால் கடவுள் எப்படியும் பணத்தை கொடுப்பாரு, கடன் அடைஞ்சிரும். அதனால் நேர்மையாக வாங்கினதை நம்ம திருப்பி கொடுக்கணும்னு நினச்சாவே கடன் அடைஞ்சிரும்.